அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் எவ்வளவு டைம் நேரம் வரைக்கும் இருக்குது, மேலும் அந்த அன்னைக்கு எந்த மாதிரி பூஜை செய்யணும், வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இப்போ வந்துட்டு சில சுவிட்ச் வேர்டு பயன்படுத்துகிறோம், சில மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பயன்படுத்துகிறோம், சில பூஜைகள், வழிபாடுகள், பரிகாரங்கள் இதெல்லாம் செய்கிறோம் அப்படிங்கும்போது கையில் வந்துட்டு ஏதாவது வாசனை திரவியம் அப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு நான் நிறைய பதிவுகளில் சொல்லுவேன் இல்லையா? அதை வந்து வீட்லேயே நாமளே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அந்த ஆயிலை நீங்கள் ஒரு முறை செஞ்சு வச்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், ஒரு வருஷத்துக்கே கூட உங்களுக்கு வரும். எப்போவெல்லாம் அந்த மாதிரி டெக்னிக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த சமயத்துலலாம் அதை ஒரு 2 ட்ராப்பு உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் வந்துட்டு நீங்கள் தடவி விட்டுக்கோங்க. மேலும் தினந்தோறுமே நம்முடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியான சுக்கரமேட்டு பகுதியில் அது ஒரு சொட்டாவது தினம் அப்ளை பண்ணிக்கிட்டீங்க அப்படிங்கும் போதும் பணத்தட்டுப்பாடு அப்படின்னு ஒன்று ஏற்படாது. பண விஷயமா நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து உங்களுக்கு பணம் கிடைக்கும். பணம் கையில் தாராளமாக புரளும். வீண் விரயம் இதெல்லாம் வந்து ஏற்படவே ஏற்படாது. இந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே அவசியம் அது தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு பதிவு. அதனால் பார்த்து அதை ஒரு முறை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ லைஃப் லாங் உங்களுக்கு எப்போவுமே வந்து பணப்பிரச்சனை அப்படின்னு ஒன்று வரவே வராது. மேலும் செய்கின்ற வழிபாடு பரிகாரங்களில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். சரி, இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு மார்ச் மாதம் 27ஆம் தேதி புதன்கிழமை. புதன்கிழமை அப்படின்னாவே மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு உகந்த நாள். மகாவிஷ்ணு எங்கே இருக்காங்களோ அங்கே வந்துட்டு மகாலட்சுமி தாயாரும் வந்து குடியிருப்பாங்க. மேலும் புதன் பகவானுக்கு உகந்த நாளும் இதுதான். புதன் பகவான் அப்படிங்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி, கேள்வி, புத்தி கூர்மை எல்லாத்துக்குமே வந்து அதிபதி அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம கையில் எவ்வளவு பணம் இருந்தாலும் அதை எந்த மாதிரி பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தினா நமக்கு லாபம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்தரவர் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் தான். கையில் நிறைய காசை வச்சுட்டு நம்மளுடைய தவறான முயற்சியினாலையும் புத்தியினாலையும் அதை விரயமாக்க கூடாது அப்படின்னு நினச்சா புதன்கிழமை நாளில் புதன் பகவான் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு புத்தி கூர்மையை புதன் பகவான் நமக்கு கொடுப்பாரு. மேலும் விநாயகர் அவதரித்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புதன்கிழமை தான் சொல்லுவாங்க. அதனால புதன்கிழமை அன்னைக்கு நம்ம விநாயகர் பெருமான் வழிபாடு செய்யும் போதும் அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனல்ல புதன்கிழமை அன்று செய்யக்கூடிய சரி, நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் குறித்து நான் போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் இன்னைக்கு தேர்வு செஞ்சு பண்ணுறதுனாலும் பண்ணலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை எங்களுக்கு ஒன்று புதுசாக சொல்லுங்க, நினச்சது எல்லாமே நடக்கணும், அதாவது பணம்ட்டு மட்டும் கிடையாது, பிடிச்ச வேலை, பிடிச்ச மாதிரி இடத்துல திருமணம், நல்ல ஒரு பதவி உயர்வு, குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு, வீடு கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், அந்த லோன் வந்து சாங்ஷன் ஆகணும், வண்டி வாங்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறோம், அதில் சில பிரச்சனைகள் வருது, அந்த பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னுட்டு வாழ்க்கையில் எதை எதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் இந்த முயற்சியை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஏற்கனவே இதை பயன்படுத்தி நம்ம வீடியோக்களில் 4 5 வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன். நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைச்சிருக்குது. மேலும் பார்த்திங்கன்னா பிடிச்ச இடத்துல வேலை கிடைக்கணுங்கிறதுக்காகலாம் நிறைய சகோதரிகள் இதை பயன்படுத்தி நல்ல ஜாப்ல இப்போ இருக்காங்க. அதுக்காக நமக்கு கொஞ்சம் தகுதி இல்லாத விஷயத்த வந்துட்டு நம்ம கேட்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய லெவல் என்ன அப்படின்னு வந்து நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேட்கணும். இப்போ நம்ம வேலைக்கே போகல, வீட்லேயே தான் சும்மா உட்காந்துருக்குறோம் அப்படிங்கும்போது எனக்கு நாளைக்கே 1 கோடி பணம் வரணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்துட்டு நியாயம் இல்லை. நியாயமான கோரிக்கையாக கேட்கும்போது அந்த கோரிக்கைக்கான அந்த டியூரேஷன் வந்து எடுத்துக்கும். கொஞ்சம் சின்ன விஷயம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு 3 நாளைக்குள்ளாரையே வந்துட்டு நடந்துடும். கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு 10 நாட்கள் வந்து டைம் எடுத்துக்கும். ஆனால் கண்டிப்பாக வந்து நடக்கும். இது செஞ்சு யாருமே வந்து தோல்வி அடைஞ்சதே கிடையாது. என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நான் 2 முறை செஞ்சுருக்கேன். 2 முறையுமே எனக்கு நல்ல பலன் வந்து கிடச்சிருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி டைம் வந்து எடுத்துக்குது, அவ்வளோதான். மற்றபடி கண்டிப்பாக வந்து நடக்குது. அதனால் இந்த காரணத்துக்கு தான் அந்த காரணத்துக்கு தான்ட்டு இல்லை, ஏதாவது ஒரு இது விஷயத்தை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஒரே நேரத்தில் நிறைய கேட்கும்போது அது கிடைக்கிறது கிடையாது. ஒரு நேரத்தில் ஒன்று கேளுங்க, அது நடந்து முடிச்ச உடனேயுமே இன்னொரு ஆசை என்னவோ இன்னொரு வேண்டுதல் என்னவோ அதை நீங்கள் இதே போல் கேட்டு பயன்படுத்திக்கலாம். இதுக்கு நம்ம நல்ல ஒரு ரிலாக்ஸான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அமைதியாக வந்து இருக்கணும். டிவி பார்க்கக்கூடாது, ஃபோன் பார்க்கக்கூடாது, யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டோ இல்லை மனசில் வேறு ஏதாவது சிந்தனையை ஓட விட்டுக்கிட்டோ நீங்கள் இருக்கக்கூடாது. இப்போ ஆஃபீஸில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, அமைதியாக வந்து இதை செய்யுங்க. இதை வந்து இன்றைக்கி தான் செய்யணும், நாளைக்கு தான் செய்யணும் அப்படின்னுட்டெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இன்றைக்கி செய்யும்போது ஒரு சிறப்பு உண்டு. அதை வந்து நான் அப்புறமா சொல்கிறேன். மேலும் இதை செய்யறதுக்கு பெண்கள் வந்து பீரியட்ஸாக இருக்கிறாங்க, வீட்டில் நான்வெஜ் செஞ்சுட்டோம் சாப்பிட்டுட்டோம், பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே வந்து பிரச்சனை கிடையாது. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் கிடையாது, எந்த ஒரு ரெகுலேஷன்ஸும் கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், இல்லை லீவில் ஊருக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கே இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸ்லேருந்தும் செய்யலாம், ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து கூட நீங்கள் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு நிபந்தனைகளுமே இல்லை. இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா மட்டுமே போதும், கண்டிப்பாக வந்து பலன் கிடச்சிரும். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டு வந்து எடுத்துக்கோங்க, ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க.
ரூல்டு சீட்டை பயன்படுத்துறதை விட அன்ரூல்டு, அதாவது எந்த கோடும் இல்லாத பேப்பரை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இதுக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா green colour, red colour, blue colour, இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு பேனாவை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பிளாக் மட்டும் வேண்டாம், மீதி எந்த கலரை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். மனசை வந்து ஒருநிலைப்படுத்திக்கோங்க. என்ன வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் வந்து நீங்கள் டார்கெட்டை வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு சர்க்கிள் வந்து வரைங்க, அதாவது ஒரு வட்டம் வந்து வரைங்க. இதுக்கு நீங்கள் மூடியை பயன்படுத்துறது இல்லை கையிலேயே வந்துட்டு வரைஞ்சிக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். எந்த கேப்பும் இல்லாமல் வரைஞ்சிக்கோங்க. அடுத்து அதில் வந்துட்டு 1லேருந்து 9 வரைக்கும் நம்பர் வந்து கேப் விட்டு விட்டு எழுதுங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு இப்போ நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் நம்பரை வந்து கனெக்ட் பண்ணணும். முதல்ல 3 6 9 இந்த 3 நம்பரையும் வந்துட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும். அடுத்து 1 4 7 இதை மூணையும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. அடுத்து 2 5 8 இதையும் வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த இடத்துல இந்த 3 6 9 3 6 9 இந்த டெக்னிக் நிறைய பேர்த்துக்கு தெரியும். இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் நல்லாவே கொஞ்சம் டார்க்காகவே வந்து கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நடுவில் வந்து உங்களுடைய சீக்கிரம் நிறைவேறணும், எனக்கு இந்த வாரத்துக்குள்ளேயே நடக்கணும் அப்படிங்கிற ஏதாவது ஒரு விருப்பத்தை ஒரு மனதாக வந்துட்டு நீங்கள் அதில் எழுதுங்க. எப்படி எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து நினச்சிக்கோங்க. இப்போ வந்து வீடெல்லாம் வந்து நம்மளுக்கு 10 நாளைக்குள்ளே கட்ட முடியாது. ஒருவேளை வீடு கட்டுறதுக்கு லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த லோன் வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் அதில் எழுதிக்கலாம். அடுத்து ஏதாவது வேலை கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு வாரத்துக்குள்ளே வேலை கிடைச்சதுன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கும்போது அது பாசிபிள் தான். அதனால் வேலை கிடைத்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. ப்ரமோஷனுக்காக இப்போ ஆஃபீஸில் செலக்ட் பண்ணிட்டு இருக்காங்கங்கும்போது உங்களோட பேர் அதில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். மேலும் ப்ரெக்னன்சிக்காக கன்ஃபார்ம் ஆகிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அதில் பாசிட்டிவ் ரிசல்ட் வரத்துக்கு நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். மேலும் குழந்தைங்க வந்து இப்போ ஏதாவது முக்கியமான எக்ஸாம் எழுதியிருக்காங்க, அதில் நல்ல மார்க் வந்தால் தான் அடுத்த ஸ்கூலோ காலேஜோ வந்து சேர்த்த முடியும் அப்படிங்கும்போது இப்போ ஒரு வாரத்தில் ரிசல்ட் வருது அப்படிங்கும்போது நீங்கள் அதுக்கும் வந்து பாசிட்டிவாக வந்துட்டு அதில் நீங்கள் எழுதிக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வரியில் வர மாதிரி வந்து எழுதிக்கோங்க. வீடு கட்ட லோன் கிடைத்து விட்டது, பிடித்த இடத்தில் வேலை கிடைத்து விட்டது, நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்து விட்டது, குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டது, நல்ல மதிப்பெண் கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து உங்களோட இன்டென்ஷனை வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு நன்றி அல்லது thank you அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்போ இதை நீங்கள் அப்படியே கையில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் வந்து அந்த ஆசை நடந்துட்ட மாதிரி பிரபஞ்சத்தின் மீது முழு நம்பிக்கையை வச்சு ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அடுத்து நீங்கள் எப்பவும் போல் உங்களுடைய வேலையை பார்க்கலாம். இதை நீங்கள் தினமும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி ரிலாக்ஸாக உட்காந்து இந்த பேப்பரை பார்த்துட்டு நீங்கள் எழுதி இந்த அதே ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் நடந்துட்ட மாதிரி மறுபடியும் கற்பனை பண்ணுங்கள். இந்த பேப்பரை உங்களுடைய பில்லோ கடியில் வந்து வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் 9 நாட்கள் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக 9 நாட்களுக்குள்ளாரையே இது நடந்துடும். அப்படி நடந்துருச்சு அப்படிங்கும்போது இந்த பேப்பர் வந்து நீங்கள் மெழுகுவர்த்திலையோ விளக்குலையோ காட்டி எரிச்சிட்டு இதோட சாம்பலை வெளியில் ஊதி விட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றி இல்லைன்னா thank you universe அப்படின்னு வந்து சொல்லிடுங்க. அடுத்து உங்களுக்கு வேறு ஏதாவது விருப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இதே டெக்னிக் வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சரி, இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு சொன்னேன் இல்லையா? இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா நமக்கு 27 அப்படின்னு வருது. அதாவது 2 + 7 அப்படிங்கும்போது நமக்கு 9 கிடைக்குது. மேலும் மாதம் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு 3. இதுலேயே வந்துட்டு நம்ம 3 9 அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு கிடச்சிடுச்சு. அதாவது 6 மட்டும்தான் மிஸ் ஆகுது. ஆனால் 3 6 9 மெத்தடில் பெரும்பாலாமையான 2 நம்பர் வந்து நமக்கு கிடச்சிருச்சு. அதனால தான் இன்றைக்கி பயன்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அடுத்து ஒரு கேள்வி கேட்கலாம், 9 நாட்களுக்குள்ளே நடக்கலை அப்படிங்கும்போது அந்த பேப்பரை நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னுட்டு. இதனுடைய வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது 9 டேஸ் தான். அந்த 9 டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக நடந்துடும். அப்படி நடக்கலை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து அதை எரித்து சாம்பலை ஊதி விட்டுட்டு திரும்பவும் ஒரு பேப்பரில் இதே மாதிரி வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. இது இன்றைக்கி தான் செய்யணும் அன்னைக்கு தான் செய்யணுன்ட்டுலாம் கிடையாது. மேலும் இதுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாதுங்கும் போது நீங்கள் கண்டிப்பாக வந்து எப்போ வேணாலும் செய்யலாம். கண்டிப்பாக பலன் கிடைக்கும். ஒரு சிலருக்கு முதல் முறையே பலன் கிடைச்சிருக்குது, ஒரு சிலருக்கு 3 முறை வந்து டைம் எடுத்துக்குது. அது உங்களுடைய கர்ம வினை பொறுத்தும் நீங்கள் பிரபஞ்சத்தின் மீது எந்த அளவுக்கு அழுத்தமான நம்பிக்கை வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்தும் தான். நம்பிக்கை வச்சு செஞ்சவங்களுக்கு முதல் தடவையே சக்ஸஸ் ஆயிருக்குது. மறக்காம எல்லாரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.